தமிழ் அந்த பவர் மொழிபெயர்ப்பையும் இணையா வச்சு இதுல எப்படி ஒரு வார்த்தை எவ்வளவு வித்தியாசமாய் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது, அதனால எந்த அளவுக்கு கருத்துக்கள் மாறுகிறது, வசனத்தினுடைய அர்த்தமே எப்படி மாறுகிறது அப்படிங்கிறத அடுத்த பதிவுல உங்களுக்கு நான் இதை வெளிப்படுத்த விரும்புகிறேன். அதனால அவங்க முடிவெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாங்க. 10 வயதுல 11 வயதுல அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அப்பா அம்மா சொல்றது வேத வாக்கு. கண்ணை ரொம்ப வந்து என்ன சொல்றது, புதிதாய் வரக்கூடியவங்க அல்லது ரொம்ப வந்து இளமையா இருக்கக்கூடியவங்க.
திருப்பூர் சாலமோன் அவர்களுக்கு வணக்கம். நீங்கள் பேசியதால் நான் திரும்ப ஒரு வீடியோ போடலாம் என்று நினைக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதாவது 1 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 6வது வசனத்தை காண்பித்து நீங்கள் பேசியுள்ளீர்கள். அப்போ இந்த பைபிளிலே என்ன கொடுக்கப்படுகிறதோ அதைத்தானே நான் அதற்கு இணையான வசனத்தை தேடுவேனா அல்லது மொழிபெயர்ப்பை தேடுவேனா? தேட மாட்டேன்ல. அப்போ நீங்க பேசும் பொழுது மொழிபெயர்ப்பிலே இவ்வாறாக குறிப்பிடப்படுகிறது, விவிலிய பைபிளில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நீங்கள் குறிப்பிட்டிருந்தால் நலமாக இருந்திருக்கும் என்றே நான் நம்புகிறேன். புரியுதுங்களா? அதாவது 1 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 6வது வசனம், அவன் இருமாப்பு அடைந்து. அவன் இருமாப்பு அடைந்து என்னன்னா என்ன அர்த்தம்? ஆண்டவருடைய வசனத்துக்கு உபதேசத்துக்கு கீழ்ப்படியாத ஒரு மனிதனாக இருமாப்பு அடைந்தவனாக அவன் இருக்கிறான். இருமாப்பு என்றால் என்ன? அதற்கும் விளக்கங்கள் நான் தொடர்ந்து தருகிறேன். அதே மாதிரி இருமாப்பு அடைந்து பிசாசை அடைந்த ஆக்கினையிலே விழாதபடிக்கு நூதன சீசனா இருக்கக்கூடாது. அதற்கு இணை வசனம் என்ன சொல்லுகிறது என்று பார்த்தோமானால் 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 4வது வசனம், அவன் இருமாப்பு உள்ளவனும் ஒன்றும் அறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குத்தத்தங்களையும் பற்றி நோய் கொண்டவனாய் இருக்கிறான். அவைகளால் பொறாமையும் சண்டையும் தூசணங்களும் பொல்லாத சம்சயம் உண்டாகி அப்படி என்று இணை வசனம் இருக்கிறது. அதே போல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதற்கு இணையான வசனம் நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 18வது வசனம், அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. அதே போல் நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 12வது வசனம், அழிவு வரும் முன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாய் இருக்கும், மேன்மை முன்னானது தாழ்மை. அதே போல் நீதிமொழிகள் 29:23 சொல்கிறது, மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும், மனத்தாண்மை உள்ளவனே கனமடைவான்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதைத்தான் இணையான வசனங்கள் இருக்கின்றன. தன்னை முன்னிலைப்படுத்துகிற, தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளுகிற எந்த ஒரு காரியமும் இருமாப்பு உள்ளதாக இருக்கிறது. அந்த செயலைத்தான் பிசாசானவன் செய்திருந்தான். ஆக நான் உங்களுக்கு என்ன வசனத்தை அடிப்படையாக நீங்கள் தந்தீர்களோ அதே அடிப்படை இணை வசனத்தை உங்களுக்கு கோடிட்டு காமித்தேன். ஆனால் நீங்கள் வேறு விதமான கமெண்டை கொண்டு வந்து விட்டீர்கள். அதே போல் மொழிபெயர்ப்பு பைபிளிலே எடுத்து வாசித்து நீங்கள் மாத்திரமே ஆவிக்குரிய பிரகாரமாக இருக்கிறீர்கள், மற்றவர்கள் ஆவிக்குரிய பிரகாரமாக இல்லை என்பதை சொல்லுகிறீர்கள். ஆனால் முந்தைய வீடியோக்களில் பல மாதங்களுக்கு முன்பதாக விவிலிய பைபிளுக்கும் நார்மல் பைபிளுக்கும் வித்தியாச, அதாவது எழுத்து பிழைகள் உண்டு, அதை விரிவாக பார்ப்போம் என்கிற வீடியோவை நீங்க பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அப்போ அப்படியானால் நீங்கள் எந்த வசனத்தை குறிப்பிட்டீர்களோ அதை வைத்து தானே நீங்கள் சொல்ல வேண்டும். இதுக்கும் இந்த பைபிள் வசனத்திற்கும் அந்த விவிலிய பைபிளுக்கும் மேக் it different. இப்போ நூதன அப்படின்னு என்றால் என்ன? நூதனம் என்றால் ஒரு புதிய முயற்சி, புதிய காரியம், புரியுதுங்களா? உபதேசம் அல்லாத ஒரு காரியத்தை நூதனமாக உட்புகுத்துவது. அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன். அதாவது 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 4வது வசனம், அவன் இருமாப்பு உள்ளவனும் ஒன்றும் அறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குத்தத்தங்களையும் பற்றி நோய் கொண்டவனாய் இருக்கிறான். அவைகளால் பொறாமையும் சண்டையும் தூசணங்களும் பொல்லாத சம்சங்களும் உண்டாகி அப்படின்னு. அப்போ பாருங்க, இந்த வசனத்துக்கு இணையான வசனத்தை தான் நான் கோடிட்டு காமிப்பேன். நீங்க டிரான்ஸ்லேட்ல வந்துட்டு வாலிபர்கள் அப்படின்னு போட்டீங்க. வாலிபர்கள் அது இதுன்னு எதையோ ஒண்ணு நவீனமான முறையில் நூதனமான முறையில் நீங்க பேசினீங்க. அது வந்து ஆவிக்குரிய பிரகாரம் இல்லை, இது உலக பிரமாண ஞானம் உங்களுக்கு இருக்கிறதுனால அதுல கொண்டு போய் கோடிட்டு காமித்து விட்டீர்கள். ஆவிக்குரிய பிரகாரமாக நீங்க